கடந்த 1ஆம் தேதி நெல்லை சந்திப்பு நிலையத்தில் ஆர்ப்பாட்டம் என்ற பெயரிலே சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கின்ற வகையிலே செந்தில்ராஜன் என்பவன், அதாவது முக்குலத்து சமுதாயம் தேவராக தெய்வமாக வழிபடுகின்ற தேவர் திருமகனாரையும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களையும் ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தையும் ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தையும் ஏன் ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசையும் முதல்வரையும் விமர்சித்தும் இதுவரை எந்த கைது நடவடிக்கையும் எடுக்காததுடைய மர்மம் என்ன என்று தெரியாத காலகட்டத்தில் ஆப்பநாட்டு மறவர் சங்கம் விடுத்த அந்த அறப்போராட்டத்திற்கு வலு சேர்க்கின்ற வகையிலே அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய நிர்வாகிகள் அனைவரும் இன்று இதில் கலந்து கொண்டு எங்களுடைய ஆதரவையும் அந்த மெத்தன போக்கையும் கண்டிக்கின்ற வகையிலே அவர்களோடு ஆப்பநாட்டு சங்கத்தோடு இணைந்து இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டோம். அது அமைதியான முறையிலே முக்குலத்து சமுதாயம் எவ்வளவு பண்பட்டு இருக்கிறது, எவ்வளவு பக்குவப்பட்டு இருக்கிறது என்பதை விளங்குகின்ற வகையிலே அறவழியிலே சிறப்பாக முடிவுக்கு வந்துள்ளது. மேலும் இந்த நடவடிக்கையை, கைது நடவடிக்கையை துரிதப்படுத்தி செந்தில்ராஜனை கைது செய்து தேச பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யவில்லை என்றால் மீண்டும் மீண்டும் இது போன்ற போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் கோர்ட்டை நாடி, நீதிமன்றத்தை நாடி அனுமதி பெற்று எங்களுடைய உணர்வுகளை காயப்படுத்திய அந்த செந்தில் ராஜன் என்பவனுடைய நடவடிக்கைக்கும் இனிமேல் முக்குலத்து சமுதாயத்தை யாரும் இது போன்று பேசி போராட தூண்டாத வகையிலே எங்களுடைய போராட்டம் இருக்கும் என்பதை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.